கர்த்தருக்கு சூத்திரம் இன்றைய வேதவசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் ஆமேன் உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது ஆமேன் ஏசையா நாற்பத்தி ஒன்பது பதினாறு இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது ஆமேன் ஏசையா நாற்பத்தி ஒன்பது பதினாறு கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்